ஜெய் ஜேஷ்டா, ஜெய ஜெய ஜேஷ்டா. இன்றைய பொழுதிலே ஜேஷ்டாதேவியினுடைய அருளாலே ஜேஷ்டாதேவியுடைய சூட்சம மந்திரத்தை நமக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த சூட்சம மந்திரம் வெகவும் சுலபமான ஒன்றுதான். அப்படிப்பட்ட சூட்சம மந்திரத்தை தினம் தினம் நாம் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தால் அந்த அன்னையனுடைய பேரருள் கிட்டுவதோடு நமது காரியத்தடை விலகி சகல சௌபாக்கியங்களும் சித்திக்கும் என்ற வாக்கும் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அந்த மந்திரத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் விரும்புகிறேன். ஜேஷ்டாதேவி என்பவள் அனுதினமும் நம்ம ரட்சிக்கக்கூடிய அந்த தெய்வத்தை இந்த மந்திரம் சொல்லி நாம் தினமும் வேண்டுவோம், வேண்டியதை பெறுவோம், நிச்சயம் அது சித்திக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். மந்திரத்தை பார்க்கலாமா? ஆம் ஹம் ஹம் ஹ்ரீம் உம் ஸ்ரீம். ஆம் ஹம் ஹம் ஹ்ரீம் உம் ஸ்ரீம். ஆம் ஹம் ஹம் ஹ்ரீம் உம் ஸ்ரீம் தூம் தூம் தம் தம் ஜேஷ்டலக்ஷ்மி. தூம் தூம் தம் தம் ஜேஷ்டலக்ஷ்மி மம வசம் குரு குரு மம காட்சியம் ஜெய ஜெய சர்வாரிஷ்டம் ஜகி ஜகி சகல சௌபாக்கியம் தேகி தேகி ஸ்வாஹா. ஆம் ஹம் ஹம் ஹ்ரீம் உம் ஸ்ரீம் தூம் தூம் தம் தம் ஜேஷ்டலக்ஷ்மி மம வசம் குரு குரு மம கார்யம் ஜெய ஜெய சர்வாரிஷ்டம் ஜகி ஜகி சகல சௌபாக்கியம் தேகி தேகி ஸ்வாஹா. ஆம் ஹம் ஹம் ஹ்ரீம் ஹும் ஸ்ரீம் தூம் தூம் தம் தம் ஜேஷ்டலக்ஷ்மி மம வசம் குரு குரு மம கார்யம் ஜெய ஜெய சர்வாரிஷ்டம் ஜகி ஜகி சகல சௌபாக்கியம் தேகி தேகி. இந்த மந்திரத்தை தினமும் நாம் குறைந்தது ஒரு 21 முறையாவது சொல்ல வேண்டும்.
அந்த 21 முறை சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு முறையும் அது நம்ம சப்த நாடிகளிலே போய் ஐக்கியமாகிடும். நம்முடைய உடம்பிலே அந்த மந்திரம் முழுவதுமாக ஐக்கியமாகிற பொழுது நிச்சயம் நமது எல்லா காரியங்களும் ஏதொரு தடையும் இல்லாமல் கைகூடும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எல்லாம் வல்ல அந்த தேவி எல்லோருக்கும் மூத்தவளாக அவதாரம் செய்த தாய். அந்த தாய்க்கு நாம் செய்யக்கூடியது இந்த மந்திர பலத்தை ஊட்டுவது. செய்து பார்ப்போம். நிச்சயம் இதற்கு ஒரு பலன் உண்டு. அதுதான் அந்த அன்னை எமக்கு அறிவுறுத்திய ஒரு வாக்கு. நீங்களும் அதிலே அனுபவியுங்கள், ஆனந்தம் பெறுங்கள். எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.